മാിമയും എങ്കും ഉമക്ക് മട്ടും ഉമക്ക് മട്ടും എം ங்கள் புகழனைத்தும் உமக்கு மட்டும் உமக்கு மட்டும் எம் இறைவாயம் தலைவா எம் இறைவா വ അനത്തയുമേ ഉം താൻ പറ്റും എല്ലാ മാച്ചിമയും എങ്ങൾ പുനക്ക് മട്ടും ഉമക്ക് മട്ടും എം ഇവം തലവാ Yen ni dey எங்கள் புகழனை உமக்கு மட்டும் உமக்கு மட்டும் எம் நிறைவாயம் தலைவா எம் கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கத்த பேசுகிற வேத வசனம் எஸ்யா தீர்க்க திருசின் புத்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் மூணாம் வசனம் விலையின்றி விற்கப்பட்டீர்கள் பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அந்த பகுதி வந்து வார்த்தை வந்து நமக்கு உங்களுக்கு நமக்கு புரியுதா புரியலையா அப்படின்னு நீங்கள் பாருங்கள் விலையின்றி விற்கப்பட்டீர்கள் பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லு விலையின்றி விற்கப்பட்டீர்கள் நமக்கு வந்து நம்ம நம்முடைய உயிர் நம்முடைய உயிருக்கோ நம்முடைய ஆத்மாவுக்கோ இல்லாமல் போகும் மாடியாக சாத்தானிடம் நாம் விற்கப்பட்டு விற்கப்பட்டு விட்டோம் அதாவது நம்ம வந்து கத்தலுக்கு பிரியமில்லாத ஒரு பாவத்தை செய்யும்போது நம்ம வந்து விற்கப்படுதோம் யாருக்கு சாத்தானுக்கு அது விலை இல்லாமல் அவன் வாங்கிட்டு போயிடுவான் நம்மளை ஆனால் ஆண்டோருந்து சார்னா அதை பணமின்றி மீட்கிறார் நம்மை பணமின்றி மீட்கப்படுவது என்று கற்று சொல்கிறார் பணம் இல்லாமல் கிரயம் இல்லாமல் நம்ம இலவசமாக அவர் மீட்டு கொண்டார் அதுதான் அந்த வசனத்தினுடைய பொருள் விலையின்றி விற்கப்பட்டீர்கள் நம்ம ஆத்மாவை கொள்ளையாடி வந்து அதை அற்பமாக மாற்றி ஆத்மாவை ஒன்றுமில்லாமல் ஆக்கி ஆத்மாவை செல்லாக்கா ஆக்கி நம்ம வந்து அப்படியே என்ன செய்துவிட்டான் விற்று விட்டான் சாத்தானுக்கும் மாயைக்கும் நம்ம என்ன செய்த நம்முடைய ஆத்மாவை விட்டு போட்டான் ஆனால் ஆண்டு வந்து என்ன செய்வதை பணம் இல்லாமலும் கிரயம் இல்லாமலும் மீட்டுக்கொண்டார் அவருடைய சொந்த ரத்தத்தை கொடுத்து நம்ம மீட்டுக்கொண்டார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம் மீட்பின் மீ கிரயத்தை யாருமே செலுத்த முடியாது அந்த மீட்பின் கிரயத்தை அவர் தான் செலுத்த முடியும் அவர் தான் அதை இரத்தத்தை சிந்தி நம்மை சம்பாதித்து கொண்டார் ரத்த சிந்த இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது என்ற வார்த்தையை நிறைவேறுதலுக்காகவே அவர் வந்து தன்னுடைய ரத்தத்தையே தன்னுடைய சொந்த ரத்தத்தையே சிந்தினார் ஒரு மனிதன் செய்த பாவத்துக்கு எப்படி ஒரு ஆடு மாடு கோழி பறவைகளுடைய இரத்தம் வந்து ஈக்குவல் ஆகும் அதனால் அவங்களுக்காக ஒரு மனிதனுக்காக ஒரு மனிதனுடைய இரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் என்ன செஞ்சார்னா மனுக்குலமாக அந்த மனுவாக உருவெடுத்து இந்த உலகத்துல வந்து பிறந்தார் மனிதனாக பிறந்தார் என்று சொல்ல பார்க்குறோம் மனிதனாக பிறந்தவருக்கு மனிதனை போலவே எல்லா பாடுகளும் அவருக்கு உண்டு அவர் மனிதனாக இருந்ததுனால பாடுகள் உண்டு ஆனால் கிருபையை பெற்றுக்கொண்டார் அப்போ அவ்வப்போது பரிசுத்தாவினாலும் பிதாவினுடைய கிருபையும் அவர் என்ன பெற்றுக்கொண்டு தான் அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்தார் இப்போ கூட ஆண்டோரை அறிந்த பிள்ளைகள் ஆண்டோருக்குள்ளே உள்ள பிள்ளைகள் அப்படி தான் இந்த உலகத்தில் வாழ முடியும் எல்லாரும் போல நம்ம என்ன செய்ய முடியாது வாழ முடியாது ஆண்டோரிடத்துலேருந்து கிருபைகளை பெற்று தான் நம்ம வாழ வேண்டும் ஒவ்வொரு நாளும் அவருடைய இரக்கத்தையும் அவருடைய கிருவையும் பெற்று தான் நாம் அந்த உலகத்தில் என்ன செய்ய முடியும் வாழ முடியும் அந்த கிரையத்தை கொடுக்கறதுக்கு தான் அவர் இந்த உலகத்தில் வந்து மனிதனாக பிறந்து நமக்காக பல தியாகங்களை செய்து நன்மைகளை செய்து என்ன சார் பாடுபட்டு மறித்தார் அந்த இரத்தத்தை சிந்தினார் சிலுவையில் அது சிலுவையில் ரத்தத்தை சிந்தின ரத்தத்தின் மூலமாகத்தான் நமக்கு ஒரு மீட்பு அந்த மீட்பு தான் பணமின்றி மீட்கப்படுவது என்ற வார்த்தையினுடைய பொருள் அந்த மீட்பை நான் பெற்றுக்கொள்வது இலவசம் அதை நாம் செய்யணும் உறுதியாக பிடித்து கொள்ள வேண்டும் அதை விசுவாசிக்கும் போது அது மீட்பு நமக்கு சொந்தமாகும் யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு அது சொந்தமாகும் விசுவாசியாதவங்களுக்கு அது சொந்தமாக முடியாது அந்த மீட்பு அது எப்படி ரெண்டாயிரம் வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் தன்னுடைய ரத்தத்தை சிந்தினார் அது எப்படி நமக்கு பாவத்துக்கு பரிகரமா வர முடியும் என்று சொல்லி கொஸ்டின் கேட்குறவங்க அநேகம் இருக்கிறாங்க ஆனால் அவங்க மத்தியில விசுவாசிகளாக நாம் எழுந்து தைரியமாக சொல்ல முடியும் எனக்காகவே அவர் இந்த உலகத்துல வந்து பிறந்தார் எனக்காகவே ரத்தத்தை சிந்தினார் எனக்காகவே உயிரோடு எழுந்தார் எனக்காகவே திரும்ப வரப்போகிறாரு அப்படின்னு நினைச்சு முடியும் சொல்ல முடியும் அந்த மீட்பின் திட்டத்தை நிறைவேற்ற கத்தர் ஆதி காலம் முதலே படிப்படியாக தீர்க்க தரிசகம் மூலமாக பல விதங்களை நிறைவேற்றிக்கிட்டே வந்தார் கடைசி எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு அதனால தான் தன்னுடைய ஒரே பேரனுக்குமார்னு இந்த உலகத்துக்கு அனுப்பி அவர் மூலமாக நமக்கு ஒரு மீட்பை இலவசமாக இலவசமான மீட்பை ஒன்று பண்ணினார் என்று சொல்லி நம்ம பார்க்கோம் நான் விலையின்றி விற்கப்பட்டீர்கள் பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று கத்தர் சொல்கிறார் நம்முடைய ஆத்மாவை ஒன்றும் இல்லாமல் செல்லாக்கா சாக்கி அப்படியே வி விற்றுட்டான் அந்த சத்ருவானமன் ஆதாவாழ் மூலமாக ஆனால் கத்தர் வந்து பணம் இல்லாமல் இலவசமாக நம்மை மீட்டுக்கொண்டார் மனிதனாக பிறந்து என்று சொல்லி நம்ம அந்த வசனத்தின் பொருளை என்ன செய்ய முடியுது அறிந்து கொள்ள முடியுது ஆகவே நம் ஆண்டோருக்கு நன்றி சொல்லுவோம் அப்பா நான் விலையில்லாமல் விற்கப்பட்டேன் ஆனால் நீர் என்னை பணம் இல்லாமல் மீட்டுக்கொண்டீரே அதற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்படி அண்ணாதி அன்புக்காய் நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லி நம்ம ஆடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம் ஆண்டவர் நம்மை முற்றிலுமாக அந்த மீட்பின் திட்டத்தில் வைத்து பாதுகாப்பார் ஆமேன் கல்வாரி ரத்தம் எனக்காக சிந்தி கழுவி அனைத்தீரே கல்வாரி ரத்தம் எனக்காக சிந்தி கழுவி ஆணைத்தீரே நன்றி உமக்கு நன்றி ஐயா நன்றி உமக்கு நன்றி அப்பா அம்மை நன்றி ஒரு துதிக்கிறோம் இந்த காலை விலையில அண்ட் மூணு நாமத்துக்கு மே எங்களை விலையின்றி விற்கப்பட்டீர்கள் உங்களை நான் பணமின்றி மீட்டுக்கொண்டேன் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு நம்பிக்கை எங்களை தந்தைங்களே